ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யே தேகிமே சதா. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று வாஸ்து நாள், கந்த சஷ்டி திருக்கல்யாண நாள். இன்று வாஸ்து நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் முதல் எட்டு மணி இருபது நிமிஷம் வரை உள்ளது. இந்த நேரத்திலே வாஸ்து பூமி சம்பந்தமான விஷயங்களை விசேஷங்களை தாராளமாக பண்ணலாம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் வள்ளிமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினோராம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி முப்பத்தி ஐந்து நிமிஷம் வரை சஷ்டி திதி உள்ளது. அதன் பின்னர் சப்தமி திதி உள்ள நாள். இன்று மதியம் ஒரு மணி எட்டு நிமிஷம் வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று மதியம் ஒரு மணி எட்டு நிமிஷம் வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ள நாள். சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை நிறைந்த நாளாக இருக்கும். நண்பர்கள் வழியில அல்லது உறவினர்கள் வழியில யாராவது உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அதனால தான் எப்போவுமே எந்த விஷயத்தை பண்ணுற போது எல்லாட்டையும் சொல்லிட்டு பண்ணக்கூடாது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை டிக்ளேர் பண்ணலாம். சூரிய பகவானால் ஆரோக்கிய விஷயத்திலே சில குறைபாடுகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. சொத்து பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். காதலர்களுக்கு காதல் கைகூடும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் சிவாய நமக அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அடக்கி வாசிக்க வேண்டிய நாள். ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில் கவனம் தேவை. வீண் செலவை கண்ட்ரோல் பண்ணணும். சொத்து விஷயங்களில் கவனம் தேவை. டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் கவனம் தேவை. யாருக்காவது விட்னஸ் சைன் போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸை படிக்காமல் சைன் போடுறது. அதே மாதிரி ஸ்பேம் நிறைய நடக்குது. அந்த மாதிரி டிஜிட்டல் அரெஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாட்டிக்காதீங்க. அலர்ட்டாக இருக்க வேண்டிய நாள். பெண்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்துக்கு கவனம் கொடுங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருக்கும். அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல ப்ரோக்ரஸ் இருக்கும். ஹெல்த் கேர் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையான நாள். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ரேடியோலஜிஸ்டாக இருப்பவர்கள், ரேடியோகிராஃபராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் கவனம் தேவை. சகோதர வழியில் சில மனஸ்தாபங்கள் வரும். சொத்து விஷயத்திலும் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். ஒரே எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருக்கே, எப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் software development, software testing, I T security, cyber security, database சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஆப்ரேஷனோ சர்ஜரியோ பண்ணிக்கொண்டவர்களோட உடல்நிலையிலே கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க வேலை, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. பைரவ பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
சிம்மராசி என்பர்களே, எதிர்பார்த்த உதவி வந்து சேரும் நாள். உறவு வழியிலேயோ, நண்பர் வழியிலேயோ, வெளிநாட்டில் இருந்தோ, இல்லை உங்களுடைய உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களோடையோ, இல்லை காதலருக்கு காதலி மூலையோ, காதலிக்கு காதலர் மூலையோ, ஏதோ ஒரு மூலமாக வந்து சேரும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, பேங்க் இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழ் இசை கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், வாத்திய கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில வெற்றி. எப்பவும் யோகத்தை அதிர்ஷ்டத்தை நம்பியிருந்தா அவ்வளவுதான். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், முன்னேற்றம் தரும். வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சகோதரர்கள் அவர்களுடைய இருக்கிற மனஸ்தாபம் குறையும். ரைஸ் மில், ஆயில் மில், எண்ணெய் கடை, அரிசி கடை, மளிகை வியாபாரம், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த சில குளறுபடிகள் சரி செய்வீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரி அம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி என்பர்களே, ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். கேது பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். தொழில் வியாபாரத்திலே ஒரு முன்னேற்றத்தை தருவார். இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி நடக்கும். ஆண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. பெண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. பெரியவர்கள் வீட்டு ரகசியங்களை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. வியாபாரிகளுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைக்கிறத பயன்படுத்திக்கங்க. ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணுறவர்கள் பிஸ்னஸ் இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். கேதுவால் சில விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பற்று ஏற்படும். கேதுனாலே பற்று இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு பற்று ஏற்படுத்தும். இப்போ எப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பத்தில் சூப்பராக இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் பிஸ்னஸ்லேயே கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அப்படியே மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு பதினெட்டு பதினஞ்சாயி பன்னெண்டாயி பத்தாயி, சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஆ அன்றைக்கி என்னத்துக்கு அங்கே போய் பார்க்குறது, நாளைக்கு போகலாம் பிஸ்னஸை பார்க்குறது அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்டிங்லேருந்தே எப்போ இருக்கோ அதே மாதிரி கொண்டு போகிறதுக்கு சில நேரத்தில் சில கிரகங்கள் முக்கியம். இப்போ உங்களுக்கு அது கேது வந்து பண்ணி கொடுப்பார். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதலர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை கந்தா கடம்பா கதிர்வேலா குஹா சரவணா சரவண பவா அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். செலவை கண்ட்ரோலில் வச்சுங்க. தேவையில்லாத செலவை கட் பண்ணுறது நல்லது. செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் மேனேஜராக இருக்கிறவங்க, பார் அட்டெண்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் நட்புகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். கலை இலக்கியத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள்.
தேவையில்லாத விஷயங்களுக்கு டென்ஷன் ஆகாதீங்க. வீண் அலைச்சல் சிலருக்கு இருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அனுசரணையாக நடங்க. ரொம்ப கோபமாக பேசாதீங்க. குழந்தைகளுடன் அன்பு பாசத்தை காட்டுங்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். ஃபோனில் பேசுகிறது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் இதில் மாட்டிக்காதீங்க. நீங்கள் ஏதாச்சமாக ஏதாவது எதேச்சமாக ஏதாவது சொல்லியிருப்பீங்க மேனேஜரை பற்றி, சூப்பர்வைசரை பற்றி, இல்லை சுப்பீரியரை பற்றி. அது யாராவது வேறு மாதிரி ஏதாவது போட்டு கொடுத்துருப்பாங்க, இல்லை அது ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டு கொண்டு போய் காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி என்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். குரு வால் இப்ப சில சங்கடங்கள் வந்து போகும். ஏற்கனவே ஏழரை சனியும் சரியா இல்லை. கல்யாண விஷயங்களில் கவனம் தேவை. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள், முதலீட்டு விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீட் வேண்டாம். வாகனங்களால் சில செலவுகள் வந்து போகும். Travels and tours, transport company நடத்துகிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிளைவுட், மரம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டைல் ஷோரூம், பேட்டரி கடை, மார்பிள்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் சிவாய நமக அப்படின்னு சிவனை நினைங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி என்பர்களே, நலமான நாள். உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கார்டியாலஜி சம்மந்தமான இஷ்யூஸ் இருக்கிறவங்க, நியூரோ சம்மந்தமான பிரச்சனை, ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். மனசை மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுங்க. யோகா, எக்ஸசைஸ், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணிக்கோங்க, நல்லது உங்களுக்கு. பெண்களை பொறுத்தவரை நல்ல செய்திகள் வந்து சேரும். பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக இருக்கிறவங்க, லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோட இருங்க, டைவர்ஷன் வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. சரஸ்வதி அம்பாளை வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.